Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா கூகுள் டிரைவ் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கூகுள் டிரைவ் இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஆன்லைன் ஸ்டோரேஜ்னு சொல்லலாம். நம்ம வந்து நார்மலாக கம்ப்யூட்டரில் வந்து வீடியோ, இமேஜஸ், சாங்ஸ் இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம வந்து இதுலேயும் சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இன்டர்நெட் இருந்தால் மட்டும் தான் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ வந்து அது எப்படி ஆக்சஸ் பண்ணலாம், அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து கூகுள் போய்க்கோங்க. ஃபஸ்ட்டு கூகுள் நான் டேரெக்டாக கூகுள் டிரைவ் நான் டைப் பண்ணுறேன். கூகுள் டிரைவ்னு நீங்கள் டைப் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கூகுள் வந்து அதோட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் டிரைவ்னு இருக்குது. இது வந்து நம்ம ஜிமெயில் ஐடி வச்சு தான் சைன்இன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோ டு கூகுள் டிரைவ்னு இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து கனெக்ட் ஆகிட்டுருக்கு. நான் வந்து ஆல்ரெடி சைன்இன் பண்ணுறதுனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து எல்லாமே சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். சாங்ஸ்லேருந்து எல்லாமே சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்க முடியும். பதினஞ்சு ஜிபி வரைக்கும் அதில் அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதில் வந்து எப்படி ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து நார்மல் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் யூஸ் பண்ண முடியும். இல்லை சும்மா நீங்கள் வேறு இடத்துல வச்சு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நியூ ஃபோல்டர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோல்டர் நேம் கேட்கும். இப்போ நான் அதை கொடுக்குறேன். நான் வந்து கணேஷ்னு கொடுத்துட்டு க்ரியேட் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். நமக்கு வந்து அந்த ஃபோல்டர் க்ரியேட் ஆயிரும். கீழே பார்த்தீங்கன்னா Working வரும். இப்போ நமக்கு வந்து கணேஷ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு நான் வெளியே வந்து ஒரு சின்னதாக ஒரு பிடிஎஃப் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிலே இருந்தது தான். நம்ம வந்து வேறு ஒரு ஃபைல் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும்னாலும் பண்ணிக்க முடியும். அது வந்து இந்த ஃபோல்டர் வச்சு நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே வச்சு ஒரு ஃபைலை நம்ம அப்லோட் பண்ண நினச்சிங்கன்னா இந்த இதிலே வச்சு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோட் ஃபைல்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் விண்டோக்குள்ளே போகும். இப்போ நான் வந்து ஒரு இமேஜ் ஃபைல் நான் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்தேன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து நமக்கு வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மல் கம்ப்யூட்டரில் இருக்க மாதிரி நம்ம வந்து எடுத்து பார்த்துக்க முடியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்லோட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் அதை இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன். நமக்கு வந்து அந்த இமேஜ் அதில் வந்து ஷோ ஆகும். அதே டைம் வந்து இப்போ நான் வந்து பேக் வர்றேன். பார்க்கல வந்து நம்ம அந்த ஃபோல்டர் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம திரும்பவும் அந்த ஃபோல்டருக்குள்ள வந்தாக்க நம்ம அந்த இமேஜ் ஃபைல் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இமேஜோட ஐக்கன் வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். அதே டைம் வந்து நம்ம வந்து நோட் பேட் இது மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ திரும்ப ரைட் கிளிக் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃபைல்ஸ் கொடுத்துருக்காங்க, கூகுள் டாக்ஸ், அப்புறம் கூகுள் ஷீட் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணாலும் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கனெக்ட் மோர் மோர் ஆப்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியும். கனெக்ட் மோர் ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த ஆப் தேவையோ நீங்கள் வந்து அதை டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து கூகுள் ஃபார்ம்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோஹோ ரைட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அதை வந்து கனெக்ட் பண்ண விரும்புனேன்னா கனெக்ட்னு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து இப்போ வந்து எப்படி கனெக்ட் ஆயிருக்கு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் இப்போ க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் அதை வச்சு ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மோர் மோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இல்லை பார்த்தீங்கன்னா ஜோஹோ ரைட்டர்னு அதுவாகவே வந்துடும். இப்போ நம்ம அதை ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து சாதாரண ஒரு நோட் பேட் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து திரும்ப இதில் வந்து சைன் இன் பண்ணுறீங்கன்னு கேட்கும். ஆலோ அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போதைக்கு நமக்கு வந்து நார்மல் நோட் பேட் மாதிரி நமக்கு வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆகும். இது மூலமாக நம்ம டாக்குமெண்ட்ஸை டைப் பண்ணி நம்ம வந்து சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து திரும்ப பர்மிஷன் கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அன்டைட்டில் டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம அதாவது டெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்னென்ன டிசைன் பண்ண விரும்புகிறோமோ டெக்ஸ்ட்டாக நம்ம வந்து எம்எஸ் ஆஃபீஸ் மாதிரி தான் எதுவும் பார்க்குறதுக்கு நம்ம வந்து ஈஸியாக இது மூலமாக நம்ம வந்து டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். டிஃபால்ட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஹலோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இதில் சேஞ்சஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அதுவாகவே ப்ரீவியூ மாதிரி காமிக்கும். நம்ம அதை க்ளோஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கம்போஸ், ரிவ்யூ, டிஸ்ட்ரிபியூட் இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக டைப் பண்ணவும் ஆரம்பிக்க முடியும். டைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தெரியும் டெக்ஸ்ட் இதில் எல்லாமே டைப் ஆயிரும். நீங்கள் வந்து சின்னதாக ஒரு லெட்டர் கூட டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணிட்டு இப்போ நான் இதில் டைப் பண்ணுற ஒரு டெக்ஸ்ட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து ஐஎம் கணேஷ் நான் டைப் பண்ணிட்டு இதில் நான் சேவ் பண்ணுறேன். சேவ் அப்படிங்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சேவ் ஆயிரும். ஒரு டாக்குமெண்ட் வாஸ் சக்ஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இப்போ வந்து நம்ம எடு எடுத்தும் பார்த்துக்க முடியும். இப்போ நான் அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அன்டைட்டில் டாக்குமெண்ட்டுன்னு வந்துடும். இந்த பேஜை நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணாக்க நமக்கு வந்து டெக்ஸ்ட்டுன்னு டைப் பண்ணி வச்சுக்கோம் அது தெரியும். நம்ம வந்து திரும்பவும் அதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க முடியும். ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆனால் இது வந்து நம்ம வேறு ஒரு ஃபோல்டருக்குள்ளே மூ மூவ் பண்ணி வச்சுக்க முடியும், ரீநேம் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரிமூவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரிமூவ் ஆயிரும். ரிமூவ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ராஷ், அதாவது ரீசைக்கிள் பின்னு சொல்லுவோம், my computer அந்த மாதிரி நம்ம வச்சிருக்கும் போது டெஸ்க்டாப்லேயும் அதே மாதிரி நம்ம வந்து இதுலேயும் இந்த பின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் போனீங்கன்னா நம்ம டெலிட் பண்ண ஃபைல்ஸ் இதில் வந்துடும். நம்ம திரும்ப ரெக்கவர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து திரும்ப ரீஸ்டோர் ஆயிரும். டெலிட் ஃபார் எவர் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து இனிமேல் ரெக்கவரி பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக டெலிட் ஆயிரும். இப்போ நான் வந்து ரீஸ்டோர் கொடுக்குறேன்.
ரீஸ்டோர் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து my drive அப்படிங்கிறத நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திரும்ப இங்கே வந்து ரீஸ்டோர் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணோம், நம்ம அது வந்து திரும்பவும் நம்ம வந்து அன்இன்ஸ்டால் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணும்போது இதில் இல்லை, இதில் வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணுங்கள். மேனேஜிங் ஆப்ஸ்னு இங்கே லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக என்ன இன்ஸ்டால் பண்ணுமோ அது வந்து கடைசியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜோஹோ ரைட்டர்னு வந்துச்சு. ஆப்ஷன்ஸ் போங்க, டிஸ்கனெக்ட் ஃப்ரம் ட்ரைவ்னு இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அது வந்து ஒரு பர்மிஷன் கேட்கும், அதாவது டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலான்னு கேட்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கு வேணுங்கிற ஆப்ஸை மட்டும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்க முடியும். வேணாங்கிறத நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட முடியும். இப்போ நான் வந்து டன் கொடுத்துட்றேன். அதே டைம் வந்து நம்ம லாங்குவேஜஸையும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். திரும்பவும் நீங்கள் வந்து செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சேஞ்ச் the language செட்டிங்ஸ்னு இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக யுனைடெட் கிங்டமில் இருக்குது. ஆட் அனதர் லாங்குவேஜ்னு இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து தமிழ் அப்படிங்கிறதுக்கான சர்ச் பண்ணுறேன். கண்டிப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே தமிழ் இருக்குது. இதை நான் செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணும்போது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இதில் வந்து எந்த தமிழ்னு கேட்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் வந்து இங்கே அப் ஏரோ இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து தமிழ் தான் ஃபுல்லாக செலக்ட் ஆயிரும். இப்போ வந்து சேவ் ஆயிடுச்சு. சேவ் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இந்த பேஜை நான் வந்து நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், டன் கொடுத்துட்றேன். டன் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து பேஜை ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். நமக்கு வந்து ஃபுல் பேஜும் நமக்கு வந்து தமிழில் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், எனது இயக்ககம் என்னுடன் பகிர்ந்தவை, இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபுல் பேஜும் தமிழில் சேஞ்ச் ஆயிரும். இப்போ வந்து நம்ம திரும்பவும் சேஞ்சஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்க முடியும். செட்டிங்ஸ் போங்க, அமைப்புகள்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா மொழின்னு இருக்கும். இதை நீங்கள் திரும்பவும் ப்ரெஸ் பண்ணி நான் வந்து இங்கிலீஷை நான் டிஃபால்ட்டாக வச்சிடுறேன். வச்சுட்டு நம்ம வந்து டன் கொடுத்தோம்னா நமக்கு வந்து சேவ் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து பேஜை ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா தெரியும் நமக்கு வந்து திரும்பவும் இங்கிலீஷில் சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நீங்கள் செட்டிங்ஸில் போய் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுக்க முடியும். இதில் வந்து நிறையா செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இரநூறு கேபி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அப்கிரேட் அப்கிரேட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ கூகுள் டிரைவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட இமேஜஸ், சாங்ஸ் நீங்கள் வந்து எது வேணாலும் சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். க்ளவுடில் நீங்கள் வந்து இதை டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எத்தனை ஃபோல்டர் வச்சுருக்கீங்களோ நீங்கள் வந்து அத்தனை ஃபோல்டரையும் நம்ம வந்து டவுன் பண்ணிக்க முடியும். சப்போஸ் இப்போ வந்து இந்த இமேஜ் அப்படி இந்த கணேஷ் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபைல் வச்சுருக்கேன். இதை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் வித், அதாவது நம்ம வந்து ஓப்பன் பண்ணியும் பார்த்துக்க முடியும், ப்ரீவியூவும் பார்த்துக்க முடியும், ஷேர் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும்.
அதாவது ஸ்கேன் ஆகி அதுக்கப்புறம் நமக்கு வந்து டவுன்லோட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணி டவுன்லோட் ஆயிடுச்சு. நான் வந்து சேவ் ஃபைல் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து டவுன் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அப்லோட் பண்ண ஃபைலை நம்மளே திரும்பவும் டவுன் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான். இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல ஒரு டுட்டோரியல் சந்திக்கிறேன். So thanks for வாட்சிங். Please subscribe.